ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் Abin. Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து Bajaj Platina one ten two thousand twenty five model வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. என்ன ப்ரைஸுக்கு லான்ச் பண்ண போகிறாங்க, எப்போ லான்ச் ஆக போகுது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, எப்படியெல்லாம் இருக்க போகுது, முன்னாடி இருந்த பைக்குக்கும் இதுக்கும் என்ன சேஞ்சஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் வந்து Bajaj Platina one ten வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கோட இன்ஜின் பார்த்திங்கன்னா one ten C C D T S I twin spark engine தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பவர் பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பிஹெச் பவரும் nine point eight newton metre டார்க்கும் இந்த பைக்கால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். நல்ல ஒரு பெப்பியான இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்பன் டிராஃபிக்ல எல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும் ரைட் பண்ணக்கு அப்படின்னு சொல்கிற இந்த இன்ஜின் நல்லாவே இருக்கும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பவருமே கொடுத்துருக்கோம் இன்ஜினுக்கு செட் ஆகுற மாதிரி அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளச்சர் அவைலபிளாக இருக்குது, யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் அவைலபிளாக இருக்குது, இன்ஜின் கட் ஆஃப் சுவிட்ச் அவைலபிளாக இருக்குது, லோ பேட்ரி சென் லோ பேட்ரி இண்டிகேஷனுமே டிஸ்பிளேயில் இதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பஜாஜோட அப்ளிகேஷனில் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ப்ளூடூத் கனெக்டிவிட்டியும் கண்டிப்பாக இருக்கும், ஆனால் அதை பற்றி எதுவும் சொல்லலை, பார்ப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா eleven litres of fuel tank capacity அவைலபிளாக இருக்குது. இந்த பைக்கோட மைலேஜ் பார்த்திங்கன்னா seventy per litre kilometre mileage இந்த பைக்கில் போக முடியும். இந்த பைக்கோட டாப் ஸ்பீடு பார்த்திங்கன்னா நைன்ட்டி கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்பைட் sorry five speed gear box அவைலபிளாக இருக்குது. சஸ்பென்ஷன் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து ஹைட்ராலிக் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ரியரில் பார்த்திங்கன்னா மோனோ சாக் அப்சர் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரேக்கிங் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ட்ரம் பிரேக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. Seventeen inch alloy wheels use பண்ணியிருக்காங்க. டியூப்லெஸ் டயரோட யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா seventy one thousand ex showroom ப்ரைஸாக நாங்கள் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறதா தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் டேட்டு நான் அனௌன்ஸ் பண்ணலை. இந்த பைக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு பைக் கண்டென்ட்டில் சந்திக்கலாம். பாய்.